ஏக்கா, என்ன காப்பாத்த போய் நீங்க இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களேக்கா. என்னால தானக்கா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். என்ன மன்னிச்சிருங்கக்கா. ஏட்டி செல்பா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஏட்டி, நாம என்னட்டி அப்படியாட்டி பழகிருக்கோம்? உனக்கு ஒண்ணுன்னா நான் காப்பாத்த வரமாட்டேனா சொல்லு? இல்லக்கா, என்ன காப்பாத்த போய் இப்ப நீங்க கஷ்டத்துல இருக்கீங்களே, அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்குக்கா. ஏட்டி சரி, அதெல்லாம் விடு. இப்ப வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போறது கிடையாது. இன்னைக்கு நெட்டவள்ளிக்கு கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு தான் உன் ஆளு மொட்டை மண்டைய நம்மளை இப்படி கெட்டி போட்டு போயிருக்கான். எப்படியாவது நம்ம போய் அதை தடுத்து நிறுத்தணுமட்டி. எப்படியாவது இந்த கயிறை அவுக்கணும். அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிட்டு சீக்கிரம். அப்படியாக்கா? ஏக்க, நான் மாசமா இருக்கேன்லக்க, என் வயிற்றுல ரொம்ப டைட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப லூஸாக தாங்க கட்டியிருக்கான். என் கயிறை ஈஸியாக அவுத்துடலாம். ஏட்டி என்னட்டி சொல்ற? ரொம்ப ஈஸியாக அவுத்துடலாமா? ஏட்டி பிற எதுக்குட்டி 2 நாள் அந்த கயிறுலேயே கட்டி சாப்பிடாம கொள்ளாம கிடக்க? ஏக்க, என்னதான் இருந்தாலும் அவர் என் குழந்தைக்கு அப்பா இல்லக்க. ரொம்ப லூஸா இருக்கு, உனக்கு கயிறு கூட கட்ட தெரியலன்னு எப்படிக்கா சொல்ல முடியும்? ஏட்டி நீ விருதா லூசுட்டி, உன்னையெல்லாம் வச்சு என்ன செய்யனே தெரியல. ஏட்டி சீக்கிரமா உன் கயிறு அவுத்துட்டு என் கயிறு அவுட்டி சீக்கிரம். ஆ இந்த அவுக்குறேங்க, ஒரு நிமிஷம். ஏக்க அவுத்துட்டேங்க. அட மெண்டலு, என் கயிறையும் சீக்கிரம் அவுத்துவிடு, தப்பிச்சு எப்படியாவது ஓடுவோம். பசி வேற வயித்த கிள்ளுது. 2 நாளா இப்படி கட்டி போட்டிருக்கான். இவ லூசா கட்டி போட்டிருக்க தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல அவுத்துட்டு ஓடி இருப்பேனே. ஏட்டி மெண்டல், சீக்கிரமா அவுத்து விடுட்டி. ஆ சரிக்க, இந்த அவுத்து விட்டுறேன். ஏக்கா அவுத்தாச்சுக்க. ஏ வாடி, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏட்டி வா, சீக்கிரமா எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுவோம். சரிங்கக்க, வாங்க ஓடிடுவோம். ஏக்க என்னால ஓட முடியாதுக்க, மாசமா இருக்கேன் பாத்தீங்களா? ஏட்டி என்னட்டி சொல்ற? சீக்கிரமா வந்து நடந்து தொலைட்டி, இல்லைன்னா இங்கேயே கடந்து சாகு. உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? நான் போறேன்ப்பா, உன்னை காப்பாத்த வந்தேன், காப்பாத்திட்டேன், அவ்வளவுதான். என் கடமை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். ஏக்க ஏக்க பேராதே ஏக்கா. ஏக்க இருங்க, நானும் வாரேன். ஏட்டி இங்கேயே கடந்து பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, சீக்கிரமா நடந்து வர்ற வழிய பாரு. ஆ சரிக்க. ஏக்க ஏக்க இன்னைக்கு கல்யாண நாளாக்க? ஆமாட்டி, நெட்டவள்ளிக்கு வேற கல்யாணம், வா சீக்கிரமா போகணும். ஏக்க இல்லக்க, நான் எதுக்கு கேட்டோம்னா நம்ம இந்த சப்ஸ்கிரைபர் ரோகிணி அக்கா இருக்காங்க தெரியுமா? ஆமாட்டி, நம்ம ரோகிணி அக்கா நல்லா தெரியுமே. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுவாவோ. தங்கமான மனசுட்டி அவங்களுக்கு. ஆமாக்க, இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாண நாளாங்க, விஷ் பண்ணிடுவோமா? ஏட்டி இதெல்லாம் ஒரு கேள்வியாட்டி.
ஏட்டி, அவங்க மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் யாரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றதானே நம்ம வழக்கம். ஆமாக்கா. ஏக்கா, நீங்களே வாழ்த்து சொல்லிருங்களேன். நீங்க தான்க்கா வயசுல பெரியவங்க, அதனாலதான் சொல்லுதேன். ஆ சரிட்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் ரோஹிணி அக்கா, அப்புறம் இன்னைக்கு யாரெல்லாம் கல்யாண நாள் கொண்டாடுறாங்களோ அப்புறம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாத்துக்கும் கல்யாண நாள் அப்புறம் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்குமே சந்தோஷமா ஹாப்பியா வாழணும். ஏட்டி, சரி வா, சீக்கிரமா போவோம். அப்புறம் உன் மொட்டத்தலையும் வந்து மறுபடியும் நம்மளை கெட்டி போட்டாலும் போட்டுருவான். ஆமாக்கா. எக்கா வாங்கக்கா, ஓடிடுவோம்.
அடடே, இன்னைக்கு நம்ம பொண்டாட்டியோட அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம். நம்மளை வேற பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுருக்காங்க. சரி போயிட்டு வருவோம். அந்த nettavalli பொண்ணு நம்ம மகனை கல்யாணம் முடிச்சு நம்ம வீட்டுக்கு மருமகளா வரக்கூடியவ. நம்ம பையன் இப்படி ஊதாரித்தனமா தெரிஞ்சதுனால அந்த பொண்ணை வேற இடத்துல கட்டி கொடுக்காவோ. என்ன செய்ய, என் பொண்டாட்டியும் சரி கிடையாது, என் மவனும் சரி கிடையாது, வேற எப்படி பொண்ணு தருவாங்க? நல்லதுதான், அந்த பிள்ளை வேற யாராவது ஒருத்தனை கட்டி நல்லபடியா வாழட்டும். நம்ம பொண்டாட்டி கல்யாணத்துக்கு போறாளா இல்லையான்னு தெரியலையே, போமாட்டான்னு தான் நினைக்கேன். ஆமா, வீடேறி போய் அவங்க அண்ணன் கிட்ட பொண்ணு கேட்டதுக்கு அவங்க அண்ணன் தான் பொண்ணு தர முடியாதுன்னு சொல்லிட்டானே, அப்புறம் எப்படி இவ அந்த கல்யாணத்துக்கு போவா? போக வாய்ப்பில்லை. எப்படினாலும் நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆள் போய் தான் ஆகணும். சரி நம்ம கிளம்பி போவோம்.
ஏங்க ஏங்க என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கிளம்பலையா?
ஏட்டி வா வா வா, இந்த உங்க அண்ணன் பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம்ல, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, கல்யாணம் முடிக்க போகணும்ல, சீக்கிரமா கிளம்புங்க.
என்னது கல்யாணம் முடிக்க போகணுமா?
ஆமாங்க, கல்யாணத்துக்கு போகணுமில்லங்க, கிளம்புங்க சீக்கிரம்.
ஏட்டி நீயாட்டி சொல்றது? ஏட்டி அவதான் உங்க அண்ணன் உனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லி கோவத்துல இருக்கேன்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்லை போலயே.
ஏங்க, எங்க அண்ணன் பொண்ணு தரலன்னா என்னங்க? என் மவன் தான் nettavalli கழுத்துல தாலி கட்ட போறான். அதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. ஒழுங்கா கிளம்பி நம்ம மகன் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? இவ கிடக்கா லூசு. நம்ம கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு வர வேண்டியதான்.
ஆரியா, தம்பி ஆரியா.
என்ன இவ கல்யாண மாப்பிள்ளை கட்ட வேண்டிய பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் எடுத்துக்கிட்டு எங்க போறா? ஏட்டி ஒரு நிமிஷம் நில்லு.
என்னங்க சீக்கிரம் சொல்லுங்க, வேலை கிடக்கு.
ஏட்டி கல்யாண மாப்பிள்ளைக்குரிய பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் எடுத்துக்கிட்டு எங்கிட்டி போற?
ஏங்க, நம்ம பையன் தானே கல்யாண மாப்பிள்ள, அவனுக்கு தாங்க பட்டு வெட்டியும் பட்டு சட்டையும் எடுத்திருக்கேன். இப்ப தானங்க சொல்லிட்டு போனேன். எப்படினாலும் எங்க அண்ணன் பாவ nettavalli கழுத்துல தாலி கட்ட போறது நம்ம பையன் ஆரியா தானே. ஏங்க, நான் போய் மாப்பிள்ளைய கிளப்பி விட போறேங்க. நீங்க சீக்கிரமா கிளம்பி வாங்க. வந்தா வாங்க, வராட்டி போங்க.
ஏட்டி என்னட்டி சொல்ற? நீ லூசாட்டி? அந்த nettavalli பொண்ணு வேற பையனை காதலிச்சு வேற ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ண போறா. நம்ம பையன் ஆரியாக்கு கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு திரியிற.
ஏங்க, உங்களுக்கு சொன்னாலாம் புரியாது. நீங்க வர்றதா இருந்தா வாங்க, இல்லைன்னா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வருவோம்ல.
வெளியில வாசல்ல வந்து நின்றுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றோம். ஆரத்தி எடுத்துட்டு வந்து ஆரத்தி எடுத்து உள்ள அனுப்புங்க, சரியா?
என்ன இவ இப்படிலாம் பேசுறா? கல்யாணத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாளோ? பண்ணாலும் பண்ணிடுவா, இவ பண்ணக்கூடிய ஆளுதான்.
ஆரியா தம்பி, ஆரியா, ஆரியா தம்பி, ஆரியா. என்ன இவன் கல்யாண நாள் அதுவுமா தூங்கிட்டு கிடக்கான்? ஏ ஆரியா, எந்திரி ஒழுங்கா. கல்யாண நாள் அதுவுமா தூங்கிட்டு கிடக்கானே, இப்படி ஒரு அக்கறையே இல்லை. ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்னாச்சு ஏம்மா? ஏம்மா இப்படி வந்து காலங்காத்தால கத்திக்கிட்டு இருக்க? ஏல, இன்னைக்கு உனக்கு நெட்டவள்ளிக்கும் கல்யாணம்ல தெரியாதா? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இப்படி படுத்து கிடக்க. ஆமாம்மா, கல்யாணம் தானம்மா. அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பி போவோம்மா. என்னது, கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பி போக போறோமா? நல்ல சவரியம். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்பி போறதுக்குள்ள அங்க கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிரும். அதுக்கு தான் இந்த சில்பாவை கடத்தி இவ்வளவு தூரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தம்மா. இந்தா புது வேட்டி சட்டை எல்லாமே இருக்கு, துண்டு முதற்கொண்டு இருக்கு. இதை கட்டிட்டு 10 நிமிஷத்துல கிளம்பி வார, சரியா? நம்ம போய் கல்யாணத்தை நிறுத்துறோம். நெட்டவள்ளிக்கும் உனக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறோம், சரியா? ஆ சரிம்மா, சரி நீங்க போங்க, நான் அப்படியே ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.